ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம அவர் கிச்சனில் இன்றைக்கி த்ரீ தேர்ட்டி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாப்பி குட் நியூஸ். எனக்கும் சரி, என்னை பிடிச்ச என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி, நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் சரி, நம்ம உறவுகள் எல்லாரும், சப்ஸ்கிரைபர்னு சொல்லக்கூடாது, உறவுகள், எல்லா உறவுகளுக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து யூடியூப்பில் வந்து இன்கம் வந்துடுச்சுங்க. இன்கம் பார்த்தீங்கன்னா டூ டேஸ் ஆகுது இன்கம் வந்து. வீடியோ சரி நம்ம வீடியோ போட்டு சொல்லலான்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் கேட்டுட்டும் இருந்தீங்க, உங்களுக்கு யூடியூப் சேலரி வந்துருச்சா வந்துருச்சான்னு சொல்லிட்டு. நம்ம சேலரி வந்துருச்சுங்க, சேலரி க்ரெடிட் ஆகிடுச்சு. நேற்று முந்தா நேற்று தான் வந்து மெசேஜ் வந்தது நமக்கு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஃபைவ் மந்த் ஆகுது. அதாவது ஏப்ரல் ஃபோர்டீனு தமிழ் வருஷ ப பருப்பு அன்னைக்கு தான் வந்து நான் வந்து சேனல் வந்து ஓப்பன் பண்ணது. இல்லைங்க, அதுக்கு முன்னாடி ஒரு ஒன் வீக் முன்னாடி நான் ஓப்பன் பண்ணிவிட்டு வீடியோஸ் வந்து அன்னையிலேருந்து ஃபோர்டீன்த்துலேருந்து தான் வீடியோ போட நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபோர்டீன்த் ஆர் ஃபிஃப்டீன்த்துலேருந்து தான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன். May, June, July, August, September இதோட ஃபைவ் மந்த் ஆகுது. ஃபைவ் மந்த்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்டுங்க. எனக்கு ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட்டு. நான் பெருசாக சோஷியல் மீடியாவில் எதுலேயுமே கிடையாதுங்க. நான் ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான் யூஸ் பண்ணுற ஒரு ஆள். ஃபேஸ்புக்கோ, இன்ஸ்டாகிராமோ, டிக்டாக்கு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நமக்கு பேக்ரவுண்டும் கிடையாது. இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. நான் ஜீரோ ஜீரோ யூடியூப் பொறுத்த வரைக்கும். யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுற ஐடியாவும் நமக்கு கிடையாது. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் வந்து இது இந்த சேனல் வந்து நான் ஒரு பிஸ்னஸ்க்காக அடிஷ்னலாக ஹோம்மேட் குக்கிங் சொல்லிவிட்டு ஒரு பிஸ்னஸ்க்காக ஸ்டார்ட் பண்ணது தாங்க. மெயினாக பிஸ்னஸ் தான் இந்த அவர் கிச்சன்ன்றது பிஸ்னஸ் தான். பிஸ்னஸ் ரிலேட்டடாக தான் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸ் வந்து நம்ம பிஸ்னஸ் ரிலேட்டடாக வீடியோஸ் எடுத்து இதில் அப்லோட் பண்ணலாம். இது வந்து எனக்கு பெருசாக எந்த ஒரு ஐடியாவும் கிடையாது. எனக்கு இந்த யூடியூப்பில் சேனல் ப்ரொமோட் பண்ணுறது அதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. பிஸ்னஸ் பண்ணும்போது சரி ஒரு சேனல் ஒன்று இருக்கட்டுமேன்னு சொல்லிவிட்டு அதை நான் ஓப்பன் பண்ணது. பார்த்திங்கன்னா பிஸ்னஸ்க்கு நான் எடுத்த முயற்சி எல்லாமே ஃபெயிலியர் தான். எனக்கு நிறைய கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்லாம் வர வேண்டியது இருந்துச்சு. அது எல்லாமே டிலே ஆக ஆக வந்து சரி வரட்டும், வர வரைக்கும் வந்து நம்ம எதனா அது வரைக்கும் நம்ம வீட்டில் செய்கிற ஃபுட்டை வந்து நம்ம இங்கே நம்ம சேனலில் போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு ஒரு வீடியோவும் போடும்போது வியூஸ் பார்த்திங்கன்னா ஒரு hundred, two hundred, three hundred அந்த மாதிரி போச்சு. அப்போது ஒரு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. சரி ஓகே நம்ம வீடியோஸ் போடலாம், தொடர்ந்து வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ் வந்து நான் போட ஆரம்பித்தேன். சாரிங்க, ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ், வேறு ஒன்றும் இல்லை.
அந்த ரிலேட்டடாக போனது ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அப்புறமா தான் யூடியூப் உள்ளே வந்தால் இது நான் ரொம்ப ஈஸின்னு நினச்சிட்டு இருந்தாங்க யூடியூப்லாம். என்னோடய ஃபஸ்ட்டு இது என்னென்னா ஃபேஸ் காட்டாமல் வீடியோஸ் போடணும், அந்த இதுவில் தான் நான் வந்தேன். என்னை பற்றினா ரொம்ப அறுக்கிறாளே யூடியூப் சேலரி வந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இதை வந்து நான் நானாக இதை சொல்லணும்னு உங்ககிட்டலாம் சொல்லணும்னு எனக்கு ஒரு ஆசை, வேறு ஒன்றும் இல்லை. நான் வந்து நிறைய வீடியோஸ் போட ஆரம்பித்தேன். இதில் பார்த்திங்கன்னா நிறைய டிஃபிகல்ட்டு நிறைய இருக்குதுங்க யூடியூப்பில். ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணோம். ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ்ன்றது கம்ப்ளீட் பண்ணுறது ஈஸியான காரியமே கிடையாதுங்க. ரெண்டு வருஷம் மூணு வருஷம் சேனல் வச்சுருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லைவ் ஆப்ஷன் ஒன்று போட்டு அந்த லைவ் மூலயமா எனக்கு வந்து ரீச் ஆச்சு. ஆனால் அந்த லைவில் பார்த்திங்கன்னா அப்பா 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 அவ்வளோ பேட் கமெண்ட்டுங்க. ஏன் போடுறாங்க எதுக்கு போடுறாங்கன்னு தெரியல, அவ்வளோ பேட் கமெண்ட்டு. நான் ரெண்டு வீடியோ போட்டு மூணாவது வீடியோலேருந்து நான் லைவ்லாம் போட மாட்டேன்ற இதுவுக்கு வந்துட்டேன். ஏன்னா அந்த பேட் கமெண்ட்லாம் என்னால் இது பண்ண ஒன்று எனக்கு கோவம் வருது, இல்லை கஷ்டமாக இருக்குது, எதுக்கு நமக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி ஐடியாவுக்கு நானே வந்துட்டேன். லைவ் ஆப்ஷன் எனக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. நான் தொடர்ந்து வீடியோ போட ஆரம்பித்தேன், லைவ் போட ஆரம்பித்தேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க, ஃப்ரெண்ட்ஸு சொல்லும்போது எனக்கு ஸ்டார்டிங்லேருந்து இருந்த ஒரு நாலஞ்சு பேர்லாம் பார்த்திங்கன்னா நல்ல நல்ல சப்போர்ட்டுங்க. அதில் இப்போ என் கூட ரெண்டு மூணு பேர் இல்லை. இந்த தருணத்தில் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது அவங்க என் கூட இல்லைன்னு சொல்லிட்டு. அவங்களாம் இப்போ என் கூட இல்லை. இது ஒரு சின்ன ஒரு சில மனஸ்தாபம், அதனால் வந்து கொஞ்சம் விலகிட்டாங்க. ஆனால் திரும்ப வருவாங்கன்னு கண்டிப்பாக ஒரு ஹோப் இருக்குது, வரணும். நான் அதுதான் நானும் ஆசைப்பட்றேன். மற்ற ரெண்டு மூணு பேர் என் கூட இப்போவும் இருக்காங்க, ஸ்டார்டிங்கில் இருந்தவங்க இப்போவும் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாட்ச் அவர் நம்ம four thousand watch hour complete பண்ணிட்டோம். நம்மளுக்கு கூகுள் ஆட்சென்ஸ்லேருந்து லெட்டர் வந்துடுச்சு. நம்ம அந்த லெட்டரும் வந்து பின் வெரிஃபிகேஷன் சொல்லுவாங்க, பின் வெரிஃபிகேஷன் நம்ம பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டாலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான டாலருங்க, ஒரு டாலர் அரை டாலர், ஒரு டாலர்ன்றது அமெரிக்கா பண மதிப்படி நமக்கு நம்மளோட பண மதிப்புனா எண்பத்தி மூணு ரூபா, எண்பத்தி ரெண்டு ரூபா, எண்பத்தி மூணு ரூபா, அவ்வளோதான் நம்ம பணம். அந்த மாதிரி தான் வந்து நமக்கு ஏற ஆரம்பிச்சு. அது பார்த்திங்கன்னா அரை டாலர் கால் டாலர் அப்படி தான் ஏறுச்சு எனக்கு பணம். பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு மாதத்தில் நான் எல்லா இதுவும் யூடியூப் எனக்கு கொடுத்த எல்லா இதுவும் நான் கடந்து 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 வந்து எனக்கு வந்து ஒரு சின்ன தொகை எனக்கு வந்திருக்கு. ஏன்னா எனக்கு அது ரொம்ப பெரிய விஷயம். அந்த சின்ன தொகைன்றது நான் நினச்சி பார்க்காத ஒரு விஷயம் எனக்கு அது கிடச்சிருக்கு. அதனால் எனக்கு இவ்வளோ ஹாப்பி, வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம இது பார்த்திங்கன்னா இப்போது நான் சொல்லிடுறேன், எவ்வளோ ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன்.
நம்மளோட பண மதிப்புக்கு வந்து இரநூறு டாலர் வந்து நமக்கு யூடியூப்பில் சைட்லேருந்து அமெரிக்கா டாலர் வந்து நமக்கு க்ரெடிட் ஆகிருக்கு அக்கௌண்ட்டில். இரநூறு டாலர்னால் நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க, எண்பத்தி மூணு ரூபா நம்மளோட பைசாக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஃபேன் ஃபண்டிங்குன்னு சொல்லிட்டு சூப்பர் சேட் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பர் சேட்டுன்னு சொல்லிட்டு அதுவும் வந்து நமக்கு சூப்பர் சேட் எல்லாமே ஆக்டிவ் ஆகிடுச்சு. அந்த சூப்பர் சேட் மூலயமா ஒரு ஐம்பது டாலர் கிட்ட நமக்கு வந்திருக்கும் பணம் வந்து ஒரு ஐம்பது டாலர் வந்திருக்கும். எனக்கு வந்து இவ்வளோ தாங்க யூடியூப் இந்த கேஷ் பார்த்திங்கன்னா ஜூலை, ஆகஸ்ட்டு, செப்டம்பர் மூணு மாதத்தோட சேலரி தான் இப்போ இது எனக்கு வந்திருக்கிறது. ஒரு மாதம் சேலரி கிடையாது. இது வந்து மாதம் மாதம் வருமானு கேட்டால் அதுவும் நமக்கு சொல்ல தெரியல. நம்ம போடுற வீடியோ ரீச் ஆகிறத பொறுத்து, நம்மளுக்கு வந்து சப்போர்ட் கொடுக்கறத பொறுத்து, நம்ம போடுற தரமான வீடியோ பொறுத்து தான் அதெல்லாம் அந்த சப்போர்ட்லாம் நமக்கு கிடைக்கும். யூடியூப் பொறுத்த வரைக்கும் எந்த நேரம் எது கிளிக் ஆகும் நமக்கு சொல்ல முடியாது, தெரியவும் தெரியாது. அது போகிற போக்கில் நம்ம போகிறோம், போகட்டும். கண்டிப்பாக வந்து அடுத்த மாதம் இன்கம் இவ்வளோ வருமா, இதோட கூட வருமா, இதோட குறைய வருமான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. உங்களுக்கும் எனக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணது நம்ம அட்மின். ஏன்னா எனக்கு சுத்தமாக தெரியாது, அந்த அளவுக்கு பொறுமையும் எனக்கு கிடையாது, எதுவுமே தெரியாது, டக்குன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியாது. அந்த ஒரு சின்ன கொஞ்சம் டியூப் லைட்டை நான் வேறு ஒன்றும் இல்லை, நம்ம அட்மின் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க நமக்கு. உங்களுக்கே தெரியும் அட்மின் யாருன்னு சொல்லிட்டு மக்கட்டி ட்ராவலர் அவங்களும் சேனல் வச்சுருக்காங்க. மக்கட்டி ட்ராவலர் அண்ட் மக்காஸ் கேமிங் ரெண்டு சேனல் வச்சுருக்காங்க. அவங்களும் நம்ம கூட தான் சேனல் வச்சு வளர்ந்துட்டு வந்துட்டுருக்காங்க. அவங்களோட ஃபுல் சப்போர்ட்டுங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கும் பெரிய thanks சொல்லிக்கிறேன். மற்ற நம்ம எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, ஒரு ஃபேமிலியாகவே என்ன நினைக்கிறாங்க. ஒரு சின்ன எதனா வீடியோ போட்டு அழுதா கூட என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் நான் நினச்சே பார்க்காத ஒன்று. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க, சரிங்களா? இன்னும் மேன்மேலே வளருவோம். நான் வளர்ந்து என்னென்னா இந்த யூடியூப் காசில் ஒரு சின்ன தொகையை எடுத்து ஒரு ஹெல்ப் பண்ணலான்னு இருக்கேன். நம்ம அடுத்தடுத்து வர வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள். அது என்ன ஹெல்ப் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும். நான் வந்து அதை என்ன வீடியோ நம்ம சொல்லிவிட்டு நான் தொடர்ந்து போட்டுட்ருக்கேன். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. வேறு என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல. ஓகேங்க, இதுவரை சப்போர்ட் கொடுத்து ஆ இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். உங்களுக்கு யூடியூப் ரிலேட்டடாக வாட்ச் அவர் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அப்புறம் இன்னும் அது என்னென்ன விஷயம் உங்களுக்கு தெரியலையோ, உங்களுக்கு வேணுமோ அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் சொல்கிறேன். ஆன்சர் மீன்ஸ் உங்களுக்கு நான் கமெண்ட் பாக்ஸில் சொல்ல முடியாது, வீடியோவோ அப்லோடாக ஒரு ப ஒரு கொஸ்டினை ஒரு பத்து பேர் கேட்டாங்கன்னா யூடியூப் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்கன்னா அதுக்கு நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஓகேங்களா? தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. ஓகே, நன்றி, பாய். மீண்டும் நாளை ஒரு வேறு ஒரு வீடியோவில், இந்த மூன்றரை மணி வீடியோவில் நான் வேலை வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.